Hi friends, welcome to Rasathi kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு சிக்கனை வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். அதாவது Chicken deval என்றும் சொல்லலாம், இதை Chilli chicken என்றும் சொல்லலாம். இது ஸ்டார்டருக்கு எடுத்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு சின்ன பார்ட்டிகள் செய்கிறேன்னு சொன்னால் செய்யலாம். வார விருந்தாளிகளுக்கு செய்து கொடுக்கலாம் ஸ்டார்டர்ஸாக. இல்லை நீங்களும் வெரைட்டி ரைஸுக்கு வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த Chilli chicken சில்லி டெவிலை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ Chicken பொரிக்கிறதுக்கு மெரினேட் பண்ணி வைக்கணும். தேவையான பொருட்களை பார்ப்போம். Chicken வந்து 3/4 கிலோ எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு மேசக்கரண்டி, உப்பு ஒரு தேக்கரண்டி, மிளகுத்தூள் ஒரு மேசக்கரண்டி, மிளகாய்த்தூள் ஒரு மேசக்கரண்டி, கோதுமை மா ஒரு 2 மேசக்கரண்டி, கார்ன்ஃப்ளவர் 2 மேசக்கரண்டி, அடுத்தது டார்க் சோயா சோஸ் ஒரு மேசக்கரண்டி, 2 முட்டை. இவ்வளோ அதுக்கு தேவையான பொருட்கள். முட்டையை ஊற்றிட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் கையால் மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு கையால் மிக்ஸ் பண்ணது பிடிக்காதுண்டா நீங்கள் ஸ்பூனாலே மிக்ஸ் பண்ணலாம். கையால் மிக்ஸ் பண்ணுறேன்னா நல்லா எல்லா இடமும் சேருமன்றதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ண சிக்கனை மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி வெளியே வச்சாலும் சரி அப்படியே ஊற விட்டு கொள்ளுங்க. இப்போ வந்து பொரிப்போம். பொரிக்கிறதுக்கு பொரிக்கிற ஒரு ஃபேன் வச்சுட்டு அதில் ஆயில் விட்டுருக்கிறேன். ஆயிலை விட்டுட்டு இப்போ ஒவ்வொன்றா போட்டு பொரிச்செடுப்போம். ஒன்று ரெண்டு ஒட்டை பார்க்கும், அப்போ தள்ளி தள்ளி போட்டுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் ஒரேடியாக போடாமல் 2-3 தரம் போட்டு எடுத்து பொரிச்சு கொள்ளுங்க. இப்போ பொரிஞ்சிட்டு ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு மற்ற பக்கம் பிரட்டி விடணும். இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி தான் எடுக்க வேணும். அப்போ தான் நல்லா இருக்கும் செய்யக்குள்ள. ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா பொரிப்பட்டுட்டு இப்போ வந்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு இறக்கி கொள்ளுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இறக்கி கொள்வோம். எல்லா சிக்கனையும் நல்லா ஒயிலை நல்லா வடிச்சிட்டு இறக்கி கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம போட்ட மசாலா இதெல்லாம் அப்படியே பிரியாமல் அப்படியே சிக்கனிலே விட்டு பிடிச்சிருக்கு பாருங்கள். மசாலா பிரியாமையே வந்திருக்கு பொரியல். அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும் சாப்பிட இந்த Chicken. அப்படியே இறக்கி எடுத்து எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காட்டுறேன். இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். பொரிச்செடுத்த Chicken 3 கறி மிளகாய் எடுத்திருக்கிறேன்.
பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து ரெண்டையும் ஒரு கியூப்ஸ் கியூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன வடிவிலையும் கட் பண்ணி எடுக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். Cornflour, chilli, tomato sauce, soya sauce, இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ செய்கிற முறையை பார்ப்போம். ஒரு அடுப்பில் சட்டியை சூடாகினதும் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வைக்கிறத வெள்ளைப்பூடையும் இஞ்சையும் போட்டு கொஞ்சம் நல்லா பொரிய விடணும். நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு தான் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கறிமிளகாயை போடணும். கறிமிளகாயை போட்டுட்டு சும்மா ஒரு தரம் அப்படி கிண்டு கிண்டி விட்டுட்டு கூட அவியக்கூடாது. இது போடுற பொருட்கள் வெங்காயமோ இதோ அவியக்கூடாது. போட்டுட்டு அடுத்தது வெங்காயத்தை போடுவோம். போட்டுட்டு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதையும் அவிய விடக்கூடாது. சும்மா அப்படி போட்டுட்டு கிண்டு கிண்டி விட்டிங்கன்னா சரி. என்ன அந்த சில்லி சிக்கனுக்கோ டெவிலுக்கோ இதில் அவியக்கூடாது. நான் வேறு ஒன்றும் சேர்க்கலை, இவ்வளோதான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேறு வெட்டுத்தூளை சேர்க்கணும்னா சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து உரைப்பு வந்து போதுமான அளவாக இருந்துச்சு, அதனால் போட இல்லை. இப்போ வந்து சிக்கனை பொரிச்சு வச்ச சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஏற்கனவே பொரிஞ்ச சிக்கன் தானே, இப்போ நமக்கு நம்ம பெருசாக போட்டு இது செய்ய தேவையில்லை, சூடாக்க தேவையில்லை. இப்போ வந்து நல்லா ஹாட் சில்லி டொமாட்டோ சோஸ் எடுத்துருக்குறேன். அது நல்லா உரைக்கும். இது நீங்கள் நார்மல் டொமாட்டோ சோஸும் போடலாம். அடுத்து சோயா சோஸும் விட்டுருக்குறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் எடுத்து வச்சுக்கிற ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க இல்லையா, நான் அதை காட்டிக்கொள்ளலை உங்களுக்கு. இப்போ வந்து உப்பும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். உப்பை பார்த்து பார்த்து போடுங்க. நம்ம ஏற்கனவே சிக்கனுக்கு போட்டிருக்கிறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சம் சுகர் போட்டுக்கிறோம், ப்ரௌன் சுகர். நீங்கள் உங்களுக்கு விரும்பினா போடலாம், இல்லாட்டி விடலாம். கொஞ்சம் உரைப்பாக இருக்கும்னு சொன்னால் கொஞ்சம் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக தான் சுகர் போடுறது. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து கார்ன்ஃப்ளோரை கரைச்ச கார்ன்ஃப்ளோரை விட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சுவையான சில்லி சிக்கனோ அல்லது சில்லி டெவில் ரெண்டும் ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட. இப்போ கொஞ்சம் அடுப்பு ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனை கட் பண்ணி போடுங்க. இந்த டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்கும் போட. அது போட்டு அவியக்கூடாது, அடுப்பு ஓனி போட்டு போடுங்க. போடுறீங்கன்னா உங்களுக்கு Chilli chicken இல்லாட்டி டெவில் சிக்கன் ரெடி ஆயிட்டுது. இந்த டெவில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுண்டு. நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் உங்களுக்கு சாப்பிட தோணுமெண்டா இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.